அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. இந்த இடத்துல அபி உன்னை யாரோ கடத்திட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டியும் உண்மையாமா அப்படின்றாங்க. ஆமா பாட்டி, ஆமாக்கா அப்படின்றாங்க. என்ன அபி, தொடர்ந்து உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு, யாரோ பண்ற வேலையாக தான் இருக்கு போல, அதனால தான் உனக்கு இது மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்றாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாத இருந்தால் சரிதாச்சா, உன்னை நினச்சா கவலையாக இருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டப்படுறது இது மாதிரி எல்லாம் பார்க்கும்போது மனசே கேட்க மாட்டேங்குது. யார் தான் இது மாதிரி எல்லாம் பழி வாங்குறாங்களோ தெரியல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா, என்னை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், குழந்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்கக்கா, எனக்கு ஒன்றும் இல்லைக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. என்ன இருந்தாலே அப்படி ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல இருந்து நீ வெளியே வரும்போதெல்லாம் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா எதுக்குக்கா அழுகுறீங்க, அழுகாதீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு அபி கொஞ்சம் நீ கேர்ஃபுல்லாகவே இருமா, ஏன்னா இப்போ யார் எப்படி இருப்பாங்கன்னு கூட நினச்சி பார்க்க முடியல, அதனால கொஞ்சம் நீ கேர்ஃபுல்லாக இரு. சரிங்க பாட்டி, நான் கேர்ஃபுல்லாக இருக்கேன், நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்றாங்க. ராகவ் இருந்துட்டு யார் என்னன்னு கண்ணு பாத்தியான்றாங்க. இல்லை பார்க்கல, ரவுடி பசங்க மட்டும்தான் கடத்தி வச்சிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் என்ன ஏதுன்றதை கண்டுபிடிக்கணும்னு ராகவ் முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.